என்கிட்ட ரெகுலராக தைக்கிற பொண்ணு சுடிதார் மெட்டீரியல் வந்து ஒரு நாலஞ்சு துணியை கொண்டு வந்து தைக்க கொடுத்துருந்தாங்க. அதுல ஒரு துணி வந்து இப்படி இருந்துச்சு. பார்க்க இது சட்டன் எப்படி தோணுது? ஒரு சேலை துணி மாதிரி தானே தோணுது. சேலை துணி மாதிரி இருக்கு. இது என்ன ஐடியாவுக்கு வாங்குனீங்கப்பா? நீங்க எதுவும் ஐடியா பண்ணி இதை வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படிலாம் எதுவும் ஐடியா பண்ணலக்கா, துணி நல்லா இருக்கு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி வாங்கினேன்னு மட்டும் சொன்னாங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு சுங்குடி காட்டன் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காட்டன் சேலையை தான் பாதியா வெட்டி கொடுத்த மாதிரி தான் துணியும் லேசா இருந்துச்சு. அப்ப இதை வந்து எப்படி டிசைன் பண்றது அப்படின்னு ரொம்ப யோசனையா இருந்துச்சு. எனக்கு மெரூன் கீழே இருக்க மாதிரி இருந்தா ஓகேக்கா அப்படின்னு சொன்னாப்ல. சரி அப்படின்ட்டு மெரூன் கீழே இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த பார்டர்ல வந்து யானை டிசைன் இருந்துச்சு, அதையும் நேரம் இருக்க மாதிரி வெட்டி அந்த கீழ்ப்பகுதியில ஜாயின் பண்ணிட்டு மேல் பகுதி ரோஸ் கலர்ல மிச்சம் இருக்கிற துணிகள்லாம் கொஞ்சம் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஒன்னு இன்ச்சுக்கு இடையில இடையில இப்படி ஒரு சின்ன தையல் போட்டு அவங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி துணியை இப்படி ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெடி பண்ணிட்டு அவங்களோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெட்டிட்டேன். இது ஒரு லாங் டாப்பா தைக்கன்னா வேற மாதிரி யோசிச்சிருக்கலாம். சைடு ஓப்பன் டாப் அப்படின்றனால இந்த மாதிரி யோசித்து தைச்சேன். இந்த டிசைன் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம சொல்லுங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ பாக்குறதுக்கு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.